அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கி வந்து ஃப்ரைடே. இப்போது கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா 6:30 மணி ஆகுது. இப்போ தான் ஃபஜ்ரெல்லாம் முடிச்சுட்டு இயற்கையோட இயற்கையாக உட்காந்து காஃபி குடிச்சிட்ருக்கேன். இந்த வெள்ளிக்கிழமை எவ்வளோ ஸ்பெஷலான ஒரு நாள்னு நமக்கு தெரியும். ஆதம் வந்து எழுப்பப்பட்ட நாள், உலகத்தை வந்து கிரியேட் பண்ண நாள், உலகத்தை வந்து அழிக்க போகிற நாளும் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறத வந்து நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி நம்ம நிறைய ஹதீஸில் கேட்டிருப்போம் ஹஜ்ரத் மூலியமாக. தொழுகாதவங்களும் கூட இந்த வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா போய் ஒரு ஜும்மா தொழுகைக்கு வந்து நம்ம கண்டிப்பாக போவோம். இந்த ஒரு ஜும்மா தொழுகை மட்டும் நம்ம வந்து மிஸ்ஸே பண்ண மாட்டோம். கரெக்டாக இந்த வெள்ளிக்கிழமை அப்போது எல்லோரும் ஒரு தப்பு பண்ணோன்னு சொல்லிட்டு நான் டைட்டில்லையும் தம்ப்நெயிலையும் போட்டிருப்பேன், அதை பார்த்து நீங்கள் வந்திருப்பீங்க. ஸோ இப்போது வருங்க, கொசு பேட்டை வச்சுருக்கேன். அந்த கொசு பேட்டை போய் நக்கிட்டு இருக்கா இவ. கீழே ஒரு அடி அடிச்சா தெரியும். நம்மள பல பேர் இன்னைக்கு இருக்கிற ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து மிஸ் பண்ண போகிறோம், அல்லது மிஸ் பண்ணுவோம். இவ்வளோ நாளாக நீங்கள் மிஸ் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் இதுக்கப்புறம் நான் மிஸ்ஸே பண்ணக்கூடாதுன்னு ரொம்ப ரொம்ப கான்ஷியஸாக இருக்கேன். ஏன்னா அந்த ஒரு கோல்டன் டைமுக்கு வந்து அவ்வளோ மகிமை இருக்குது. அது என்ன கோல்டன் டைமுன்னு நான் இப்போ சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் போய் குரானெல்லாம் ஓதிட்டு இந்த வெள்ளிக்கிழமையை அப்படியே மெதுவாக ஆரம்பிக்கிறேன். குரான் ஓதலான்ட்டு ஃபோனில் முஸ்லீம் ப்ரோ ஆப் இருக்கு இல்லையா, அதை ஓப்பன் பண்ணி வச்சேன். அப்புறம் பார்த்தா நான் ஓதலை, என்னமோ தெரில, ரொம்ப டயர்டாக இருந்தது. எனக்கு வேறு கொஞ்ச நாள் உடம்பு சரியாக இல்லாமல் இருந்தது. இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்கேன். சரி, ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். இப்போ வந்து அது என்ன அந்த கோல்டன் ஹார், மஹரி அசர்லேருந்து மஹரிப் இருக்குது பார்த்தீங்களா? இந்த டைம் வந்து நீங்கள் நல்லா நோட்டீஸ் பண்ணிங்கன்னா எல்லா காலையில் நம்ம ஃபஜ்ர்லேருந்து லொஹருக்கு வந்து காலையில் ஃபஜ்ர்லேருந்து லொஹருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரம் டைம் இருக்கும். ஒரு ப்ராப்பரான நம்ம இந்த துனியாவோட சட்டங்களெல்லாம் விட்டுருங்க, இந்த கவர்மெண்ட்டோட சட்டங்களெல்லாம் விட்டுருங்க, ப்ராப்பராக தொழுது ஓதுறவங்க வியாபாரிகளுக்கு இந்த 8 மணி நேரம் தான் வேலை. காலையில் ஃபஜ்ர்லேருந்து பிஸ்மில்லான்னு அவங்க ஆரம்பித்தாங்க, ஏதாவது வியாபாரம் ஆரம்பித்தாங்கன்னா லொஹர் வரைக்கும் வியாபாரம், அதுக்கப்புறம் லொஹர்லேருந்து அசர் வரைக்கும் வியாபாரம், அவ்வளோதான். அசரோட கடையை சாத்திட்டு கிளம்பிடணும், அப்படி தான். பட் இப்போ எல்லாம் அதெல்லாம் யார் பண்ணுறான்? ஸோ ஃபஜ்ர்லேருந்து லொஹருக்கு 8 மணி நேரம், லொஹர்லேருந்து அசருக்கு 3 மணி நேரம் டைம் கிடைக்கும். அசர்லேருந்து மஹரிபுக்கு 1.25 மணி நேரம் தான் கிடைக்கும். ஒரு மணி நேரம் தான் கரெக்டாக கிடைக்கும். அப்புறம் மறுபடியும் மஹரிப்லேருந்து இஷாக்கு ஒரு 1.5 மணி நேரம். ஸோ இந்த டைம் கேப் இருக்கும் பார்த்தீங்களா? இதுபடி நீங்கள் வந்து உங்களோட ஒர்க்ஸு, படிக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சத்தியமாக சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப டிசிப்ளின்ட் ஆயிடுவீங்க. நான் வந்து இப்போல்லாம் என்னோடய வீடியோலாம் பயங்கர குவாலிட்டியாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது, நல்லா பண்ணுறீங்கன்னு நிறையா பேர் சொல்கிறாங்க. எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. காரணம் என்னென்னா, முன்னாடியெல்லாம் குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணணும்னு நான் நிறைய வேலைகள் பண்ணுவேன், இன்க்ரீஸே ஆகாது. இப்போ நான் ரொம்ப சிம்பிளாக தான் நான் எடுக்கிறேன். காலையில் ஃபஜர் தொழுதுட்டு என்ன டாப்பிக்குங்கிறத முன்னாடியே பார்த்து அதை பற்றி கொஞ்சம் எல்லாம் ரிசர்ச் பண்ணிட்டு வந்து ஃபஜர் தொழுதுட்டு வந்தோடனே ஒரு 2 சூறா படிச்சுட்டு நேராக போய் உட்காருவேன் வீடியோ எடுக்கிறதுக்கு. உட்காந்துட்டு ஃபஜர் டைம்லேருந்து லொஹர் தொழுகை வரைக்கும் எனக்கு வந்து அந்த எடிட்டிங் ஒர்க்கு இதெல்லாம் ப்ராசஸிங் எல்லாம் இருக்கும். ரொம்ப நான் வீடியோ வந்து பெருசாக இருக்குது, இன்னும் வேலை அதிகமாக இருக்குன்னா லொஹர் தொழுதுட்டு வந்துட்டு மறுபடியும் உட்காருவேன், சாப்பிட்டு உட்காருவேன், அசர் வரைக்கும் உட்காருவேன். ஆனால் மகரிப்குள்ளே எனக்கு வேலை முடிஞ்சிடும், அவ்வளோ. நம்ம பண்ணுறோம் ரொம்ப எனக்கு ஒரு நிறைவாக இருக்குது. ஒன்று, நல்ல வேலை செஞ்சுருக்கோம் அப்படிங்கிற ஒரு மன திருப்தி ஒன்று. ரெண்டாவது, கரெக்டாக இருக்குது, வேலை கரெக்டாக இருக்கும். So okay, again back into the topic. அசர்லேருந்து மாரிபுக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 1 மணி நேரம் 1.5 மணி நேரம். நீங்கள் அசருக்கு வந்து பள்ளிவாசலுக்கு போயிருங்க இன்றைக்கி, சரியா? ஜும்மா டைமு அசருக்கு வந்து பள்ளிவாசலுக்கு போயிருங்க. பள்ளிவாசல் போயிட்டு அசர் முடிச்சுட்டு அங்கேயே உட்காருங்க. அங்கேயே உட்காந்துட்டு நீங்கள் உங்களுக்கு என்னெல்லாம் துவா இருக்கோ எல்லா துவாவும் கேளுங்க. உங்கள் மனநிலை, உங்கள் உடல்நிலை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்கள் ஃபேமிலிக்கு. அசருக்கு அப்புறம் மாரிபுக்கு முன்னாடி இருக்கிற அந்த கடைசி நேரம் பார்த்தீங்களா, மாரிபு நமக்கு மாரிபு பாங்கும் குத்துபாவும் ஒரே பாங் ஓதிட்டு சொல்லிட்டாங்கன்னா அப்போவே உடனே குத்துபா. மற்ற எல்லாத்துக்குமே வந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கேப் இருக்கும். இதுக்கு அப்படி கேப்பே இருக்காது. ஸோ இந்த ஃப்ரைடே மட்டும் இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பொதுவாக என்ன பண்ணுவோம், ஃப்ரைடே ஜும்மா முடிஞ்சிச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃபேமிலி கூட அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிடும். ஏன்னா நாளைக்கு சாட்டர்டே சண்டே லீவு அப்படிங்கிறது. ஸோ அசர்லேருந்து மாரிபுக்கு உட்காருங்க. உட்காந்துட்டு உங்களுக்கு இருக்கிறது எல்லாத்தையும் கேளுங்க. சீரியஸாக சொல்கிறேன், சுபானல்லாஹ், எல்லாத்தையுமே கேளுங்க. உங்களுக்கு என்னெல்லாம் ஆசை இருக்கோ, என்னெல்லாம் நிறை குறை எல்லாமே கேளுங்க. தௌபா பண்ணுங்க. என்னெல்லாம் இருக்கோ எல்லாமே தயவு செஞ்சு இந்த கருமத்தை ஆஃப் பண்ணிட்டு உட்காருங்க. இல்லாட்டினா கண்டிப்பாக சைத்தான் இதை வச்சு உங்களை கெடுப்பான். ஒரு மல்டி பில்லியனர் வந்து உங்கள் கையில் ஒரு செக்கு கொடுக்குறான், பிளாங்க் செக் கொடுக்குறான். நீ எவ்வளோ கோடி வேணுமோ ஃபில் பண்ணி எடுத்துக்கோ வச்சுக்கோ அப்படிங்கிறான். அதே மாதிரி அல்லாஹ் வந்து உங்கள் கையில் ஒரு செக்கு கொடுக்குறான். அந்த டைமில் நீ என்ன துவா வேணாலும் கேளு, இன்ஷா அல்லாஹ் அதை நான் கபூலாக்கி தருவேன். நான் முன்னாடியே சொன்ன, நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், உங்கள் துவாக்கள் வந்து 3 வகையாக பிரிக்கப்படும். ஒன்று உடனடியாக கிடைக்கும், 2 கொஞ்சம் லேட்டாகி பெட்டரான ஒன்றா கிடைக்கும், 3வது உடனடியாகவும் கிடைக்காது, லேட்டாகவும் கிடைக்காது. ஆனால் உங்களுக்கு மறுமையில் உங்களோட அக்கீராவோட லைஃபு ரொம்ப நீங்கள் கேட்ட எல்லா துவாக்கும் இன்டூ 100x 1000xஆக கிடைக்கும். நம்மளோட மார்க்கத்தில் ஒரு விஷயம் இருக்குங்க. நீங்கள் எப்பவுமே கேட்குறது சின்னதாக கேட்கக்கூடாது. உங்களுக்கு 10,000 ரூபா வேணும்னா நீங்கள் 10 கோடி ரூபா கேட்கணும்.
உங்களுக்கு 10 கோடி ரூபா வேணும்னா நீங்கள் 1000 கோடி ரூபா கேட்கணும். கேளுங்க, தப்பே கிடையாது. சீரியஸாக நீங்கள் யார்கிட்ட கேட்குறீங்க? இந்த உலகத்தையும் இந்த சொர்க்கத்தையும் நரகத்தையும் படைத்த அதிபதி கிட்ட நீங்கள் கேட்குறீங்க. நீங்கள் ஏன் நினைக்கிறீங்க இதெல்லாம் கேட்டால் கிடைக்குமா கிடைக்காது? நீங்கள் எதுக்கு அதெல்லாம் நினைக்கிறீங்க? நீங்கள் கேளுங்க. ஆஃப்டர் ஆல் உங்களோட ஒரு 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா கடனை தீர்க்க மாட்டானா அந்த ரப்பு? நீங்கள் நினைக்காத வழியில், எதிர்பார்க்காத வழியில் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாமே கேளுங்க. 2, தஹஜ்ஜத் தொழுதுட்டு கேட்டால் ரொம்ப ரொம்ப பெரிய பாக்கியம். நான் நல்லா ஃபீல் பண்ண ஆரம்பித்தேன். நான் வந்து கொஞ்ச நாளாக என் இறைவனோட நாட்டத்தை கொண்டு காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக எனக்கு முழிப்பு கொடுத்துட்றான் இறைவன். அதனால் எந்திரிச்சு ஒரு தஹஜ்ஜத் தொழுகிற பாக்கியத்தை வந்து எனக்கு என் ரப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்கான். அதை வச்சு நான் வந்து என்னால் எனக்கு சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து என்னால் ஃபீல் பண்ண முடியுது. இப்போ வெள்ளிக்கிழமை அசர் டு மஹரிப் வந்து இந்த மாதிரி இதே மாதிரி ஒரு ஸ்பெஷலான நேரம். ஸோ துவா வந்து ரொம்ப பெருசாக கேளுங்க. இந்த வீடியோ அப்லோட் பண்ணும்போது மேபி ஜும்மா முடிஞ்சிருக்கலாம். நான் அசருக்குள்ளே அப்லோட் பண்ணுவேனா இல்லை அசருக்கு அப்புறம் அப்லோட் பண்ணுவேனான்னு எனக்கு தெரியல. ஒருவேளை இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது அசர் மஹரிபெல்லாம் முடிஞ்சிருந்ததுன்னா இன்ஷாஅல்லாஹ் நியத்து வைங்க. அடுத்த வாரம் இப்போவே ஃபோன் நீங்கள் பார்த்துட்டு இருக்கும் போதே வீடியோ க்ளோஸ் பண்ணிடுங்க. போய் ஒரு அலாரம் வச்சுருங்க, ஒரு ரிமைண்டர் போட்டு வைங்க. கூகுள் கேலண்டரில் ரிமைண்டர், அடுத்த வாரம் 5:30 மணிக்கு ரிமைண்டர் வைங்க. 5:30 மணிலேருந்து மஹரிப் தொழுகை ஆரம்பிக்கிற வரைக்கும் 22 22 33 22 தடவை அஸ்தக்ஃபிருல்லாஹ், 22 தடவை சுபஹானல்லாஹ், 33 தடவை அல்ஹம்துலில்லாஹ். முடிஞ்ச இன்னொரு 33 டைம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் தஸ்பீ எடுங்க, சலவாத் சொல்லுங்கள், துவா எடுங்க. இஷ்டம் போல் கேளுங்க, நிறையா கேளுங்க. உங்களுக்கு இவ்வளோ தான் வேணும்னா இவ்வளோ கேட்காதீங்க, இவ்வளோ கேளுங்க. அப்போ தான் கொடுப்பான் ரப்பு. ஏய், யாருக்கிட்டங்க கேட்க போகிறீங்க? ஜாலியாக கேளுங்க, நிறையா கேளுங்க. கார் வேணும்னா காரு கேட்காதீங்க, ஃப்ளைட்டு கேளுங்க, ப்ரைவேட் ஜெட்டு கேளுங்க. சீரியஸாக அது ஒரு ரொம்ப நல்ல விஷயம். இறைவன் அதை பொறுத்துக்கொள்வான். நீங்கள் தாராளமாக கேளுங்க. டெய்லி வீடியோஸ் போடலான் இருக்கேன். இதில் வந்து பெருசாக எடிட்டிங் இதெல்லாம் எதுவுமே இருக்காது. நான் வந்து அப்படியே உங்களை பார்த்து நான் உங்கள் கூட பேசுகிற மாதிரி தான் இருக்கும். இது பெருசாக வியூஸ் போகலைனாலும் எனக்கு கவலை இல்லை. ஆனால் உங்கள் கூட எவனோ ஒருத்தன் ஒரு பக்கத்து வீட்டுக்கார பையன் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிற மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி நான் எதுவுமே ப்ரிப்பேரே பண்ணலைங்க. நான் பாட்டுக்கு சும்மா ஒரு சப்ஜெக்ட் நான் படித்து அந்த சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் பேசிகிட்டு இருக்கேன். நான் காலையில் தான் எனக்கு திடீர்னு இந்த சிந்தனையை வந்து இறைவன் என் மைண்டில் போட்டான், இந்த மாதிரி பண்ணு, ட்ரை பண்ணு அப்படின்னு.
ஸோ டெய்லி வந்து மோட்டிவேஷன் பற்றி ஏதாவது நியூஸ் இருந்ததுன்னா அதை பற்றி, ஃப்ரைடே ஆச்சுன்னா ஏதாவது ஒரு ஹதீத்து, இல்லை இன்றைக்கி பேசின சப்ஜெக்ட் மாதிரி ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்ட். அப்புறம் ரீல்ஸு எப்பவும் போல் உங்களுக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அண்டு எப்படி இந்த வீடியோ பெட்டர் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இருக்குது இன்ஷால்லா என்னை உங்களோட துவாவில் வச்சுக்கோங்க. இதே மாதிரி நாளைக்கு பார்க்கலாம். டாட்டா. அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அமுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு வரும். ஸோ இன்ஷால்லா நாளைக்கு பார்க்கலாம்.